புட்டு சாப்பிட்டு இருப்பீங்க தானே? இந்த பாருங்க, மலேசியாவில் போடுற புட்டு எப்படி இருக்குன்னு. இதுதான் மலேசியா புட்டு.
Yeah, putu.
Puttu.
Yeah. Rice flour, palm sugar and coconut.
Okay, with coconut, yeah? Okay. Puttu piring Jalan.
Three piece 5 ringgit. One box 5 ringgit.
மூணு பீஸ் வந்து 5 ரிங்கெட். இந்த செய்கிற மாட்டுற மாதிரி புட்டோட தேங்காய் போட்டு அப்படி இது பண்ணுறாங்க.
Sir. One putu.
இதுதான் எடுக்கிறது. Okay. Yeah. Thank you very much. 2 ringgit. Yeah.
Careful. Okay.
ஒரு புட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, புட்டு பிரிங் ஜலான்.
Yeah, putu piring Jalan Alor.
Puttu piring Jalan Alor.
Yeah.
Ah, what a good name.
Where you from?
<laughs> Sri Lanka.
Oh.
Yeah, I'm going to try and say how it is. Yeah. Puttu piring Jalan அலோரை try பண்ணி பார்க்க போகிறோம். புட்டு தேங்காய் பாலோட கருப்பட்டியும் போட்டிருக்கு. கருப்பட்டி இருக்கிறதுனால இனிப்பு, தேங்காய் பூ எல்லாம் சேர்ந்து ஒரு டிஃப்ரெண்ட் டெசர்ட் மாதிரி இருக்குது.
Hello, sir.
நல்லா இருக்கும். புட்டும் பாலும் சாப்பிடுவோம் தானே? புட்டும் கருப்பட்டியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.